வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஆரோக்கிய வாழ்வின் ரகசியம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்களின் அன்பு அம்மா சரிதா பேசுகிறேன். ஆரோக்கிய வாழ்வின் ரகசியம் சேனல் மூலிமா உங்களை சந்திக்கிறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். நம்ம எளிய முறையில் மூலிகைகளை பயன்படுத்தி எப்படி ரசம் வைக்கிறதுன்னு பார்த்துட்ருக்கோம். இப்போ 18 ரசம் இது வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம். 19வது ரசமாக கொளிஞ்சிக்காய் ரசம் வைக்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். இதாங்க கொளிஞ்சி மரம். இதில் இதை மாதிரி காய் வைக்கும் கொளிஞ்சிக்காய். இது பார்த்தா எலுமிச்சை மரம் மாதிரியே இருக்குங்க. இலை எலுமிச்சை மரத்தில் சின்னதாக இருக்கும், கொளிஞ்சிக்காய் மரத்தில் கொஞ்சம் பெரிய இலையா இருக்கும். இதாங்க கொளிஞ்சிக்காய் மரம். இதை பயன்படுத்தி நம்ம எப்படி ரசம் வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். எப்போவுமே எலுமிச்சம்பழத்தில் ராஜகனின்னு சொல்லுவாங்க எலுமிச்சம்பழம். அதில் என்னென்ன பயன் இருக்கோ அது அப்படியே இந்த கொளிஞ்சிக்காயிலையும் இருக்குது. இது எலுமிச்சம்பழம் மாதிரி தாங்க. இதை ஜூஸ் இதை சாறு எடுத்து ஜூஸ் போடலாம். இதில் புளிப்பு சுவை அதிகமாக இருக்குது எலுமிச்சம்பழம் மாதிரியே. அதனால இதில் சாப்பாடு கூட கிளறலாம். இது பற்கள் ஈர்கள்லாம் நல்லா பலப்படுத்தும், புளிப்பு சுவை அதிகமாக இருக்கிறதுனால. இது நோய் எதிர்ப்பு சக்திக்கு மிக சிறந்த கனிங்க. நோய் எதிர்ப்பு சக்தி நிறையா வளரும் இதில். இதை நம்ம அடிக்கடி உணவில் சேர்த்தா ரத்தத்தை சுத்தப்படுத்தும், பற்கள் ஈர்கள்லாம் ஆரோக்கியமாக வச்சுருக்கும். ஏதாவது கை காலில் வீக்கம் இருந்தால் அதை கூட சரி பண்ணும். செரிமான கோளாறுகளையும் இது சரி பண்ணுங்க. இது இந்த அடிக்கடி நம்ம உணவில் சேர்த்துக்கிட்டே இருந்தோம்னா மலச்சிக்கல் கூட வராதுங்க. மலச்சிக்கல் வராதனால இந்த மூல நோய், புற்றுநோய், அல்சர் அது மாதிரி நோய்களை கூட இது சரி பண்ணுங்க. இது மிக சிறந்த கனி. நம்ம புளியே இல்லாத 3 ரசம் பார்த்துருக்கோம். இது 4வது ரசம். புளியை பயன்படுத்தாமல் ரசம் வைக்க போகிறோம். வாங்க கொளிஞ்சிக்காய் ரசம் வைக்க போகலாம். வாங்க கொளிஞ்சிக்காய் ரசம் வைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இதாங்க கொளிஞ்சிக்காய். இது காய். இது கொஞ்ச நாள் ஆயிடுச்சுன்னா இதை மாதிரி பழுத்துக்கும். பழுத்துச்சுன்னா உளிச்சு அப்படியே சாப்பிட்றலாம். காய் புளிப்பு தன்மை அதிகமாக இருக்கும். அதனால நம்ம ரசம் வைக்கும்போது நம்ம அதுக்கு புளியே போட தேவையில்லை. இப்போ ஒரு 4 பேர்த்துக்கு ரசம் வைக்கணும்னா இதில் ஒரு காய் அரிஞ்சால் போதும். இங்கே பாருங்க, அரியும் போதே சாறு எப்படி வருது. இதை இதில் வச்சு புழிஞ்சிக்கலாம்.
பாருங்க, கொழுஞ்சிக்காய் அரிஞ்சு புழிஞ்சாச்சு. இதில் எவ்வளோ சாறு வரும். ஒரு 4 பேர் இருக்கிற வீட்டுக்கு ரசம் வைக்கணும்னா இந்த அளவு சாறு போதும். இப்போ வந்து நம்ம ரசத்துக்கு எப்படி கரைக்கிறதுன்னு பார்த்துடலாம். 2 தக்காளி, உப்பு 4 பேர் அளவு சாப்பிட்ற அளவுக்கு தேவையான அளவு உப்பு, நம்ம அரைச்சி வச்சிருக்கிற ரசப்பொடி ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். நான் ரசப்பொடி எப்படி அரைக்கிறதுன்னுட்டு நான் வீடியோ போட்டிருக்கேன். அது டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்கில் இருக்கும், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அது மாதிரி ரசப்பொடி வச்சுட்டா நம்ம ஈஸியாக ரசம் வச்சிடலாம். நம்ம அப்போதைக்கு ஜீரகம், மிளகு அதெல்லாம் வச்சு நுணுக்கிட்டு இருக்கணுன்ட்டு அவசியம் இல்லை. இதை கைகளால் நல்லா கரைச்சிடலாம். நம்ம கரைக்கும் போது எங்களுடைய குடும்பம் ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்ட்டு நினச்சிட்டே கரைக்கும்போது நம்மளுடைய பாசிட்டிவ் திங்கிங் இந்த உள்ளங்கை வழியாக இந்த சமையலுக்கு இறங்கும். இங்கே பாருங்கள், ரசத்துக்கு நல்லா கரைச்சாச்சு. தக்காளி, உப்பு, ரசப்பொடி, கருவேப்பிலை இதனாலும் நல்லா கரைச்சாச்சு. நம்ம சாறு புழிஞ்சு வச்சுருக்கிற கொழுஞ்சிக்காய் சாறை இதில் ஊற்றிடலாம். அப்புறம் நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. அவ்வளோதாங்க, ரசத்துக்கு கரைச்சாச்சு. இது எப்படி தாளிச்சு விட்றதுன்னு
ரசத்தை எப்படி தாளிக்கிறதுன்னு பார்த்துடலாம்.
அடுப்பு பற்ற வச்சிடலாம். நம்ம நல்லெண்ணெய், கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய், நெய் இது நாலில் எதோ வேணாலும் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்குங்க. எண்ணெய் போட்டதுக்கப்புறம் நம்மளோட அஞ்சரை பெட்டியிலேருந்து கடுகு 1/4 ஸ்பூன், கடுகு பொரிஞ்ச உடனே கடலைப்பருப்பு 1/4 ஸ்பூன், உளுந்தம்பருப்பு 1/4 ஸ்பூன், வெந்தயம் 1/4 ஸ்பூன், இது நாலும் போட்டணும். பொரிஞ்சதுக்கப்புறம் 2 வரமிளகாய் போட்டுக்கணும். கொஞ்சம் கருவேப்பிலை. அவ்வளோதாங்க தாளிக்க. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிறத எடுத்து அதில் ஊற்றிட்டோன்னா அவ்வளோதான் ரசம். கொழுஞ்சிக்காய் ரசம் ரெடி ஆயிடுச்சு. இதில் நம்ம வந்து புளியே சேர்க்கல. நம்ம புளியே சேர்க்காத இது 4வது ரசமாக வச்சிட்ருக்கோம். எலுமிச்சம்பழ ரசம், சின்ன நெல்லிக்காய் ரசம், பெரிய நெல்லிக்காய் ரசம், இது கொழுஞ்சிக்காய் ரசம். இந்த 4 ரசத்துக்கும் புளியே சேர்க்கல. இன்னும் 6 ரசம் புளியே சேர்க்காம செய்ய போகிறோம். மொத்தம் 10 ரசம் புளி சேர்க்காம செய்கிறது சொல்லித்தரேன். நம்ம வீடியோவில் மொத்தமாக 30 நாளும் 30 வகையான ரசம் சொல்லிகிட்ருக்கோம். இப்போ 19வது ரசம் வச்சுருக்கோம், கொழுஞ்சிக்காய் ரசம். இது கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். கொதிச்சிருச்சுன்னா கொழுஞ்சிக்காய் ரசம் தயாராகிருங்க. ரசம் கொதிக்க தயாராகிடுச்சு. மேலே நொறுக்கட்டி வருது. இதுதான் ரசம் இறக்க சரியான பதம். நம்ம வந்து 19வது ரசமாக கொழுஞ்சிக்காய் ரசம் வச்சுருக்கோம். அதில் நோய் எதிர்ப்பு சக்தி நிறையா இருக்குதுங்க. இந்த கொரோனா காலகட்டத்தில் இந்த மாதிரி புளிப்பு சுவை அதிகமாக இருக்கிற பழங்களை அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா உடம்புக்கு மிக்க நல்லது. அடுப்பை நிறுத்திடுறேன். நம்ம கொழுஞ்சிக்காய் ரசம் வச்சுருக்கோம். இப்போ குழந்தைங்க அதை எப்படி விரும்பி சாப்பிட்றாங்கன்னு நம்ம பார்க்கலாம். ரசம் நல்லா இருக்கா? கொழுஞ்சிக்காய் ரசம் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. குழந்தைங்களாம் நல்லா சாப்பிடுவாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இதை வச்சு குழந்தைங்களுக்கெல்லாம் ஊட்டி விடுங்க, பெரியவங்களும் சாப்பிடுங்க. நம்மளுடைய இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. எங்களோட ஆரோக்கிய வாழ்வின் ரகசியம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.